பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகள், கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். பேதங்களை தகர்த்தெறிந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் காக்க புரட்சியால் புதுமையை படைப்பதே திராவிட வரலாறு எனவும் முதல்வர் பதிவிட்டிருந்தார். முதல்வரின் இந்த அறிவிப்பை வரவேற்பதாக திமுக கூட்டணியில் இருக்கும் விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருந்தார். ஆனால் இதை பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. சமூக நீதி என்பது மிகவும் புனிதமான சொல். அதை நீங்களும் உங்களை போன்றவர்களும் உச்சரித்து கொச்சைப்படுத்தாமல் இருங்கள் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் காட்டம் தெரிவித்துள்ளார். சமூக நீதியை படுகொலை செய்துவிட்டு விடுதிகளுக்கு முதல்வர் அதன் பெயரை சூட்டுகிறார், என்ன ஒரு முரண் எனவும் அன்புமணி சாடியிருந்தார். தமிழகம் முழுவதும் உள்ள மாணவர் விடுதிகளில் தரமான உணவு, சுத்தமான குடிநீர் வழங்கப்படுவதில்லை என மாணவர்கள் பல முறை தெரிவித்து வருவதாக பதிவிட்டுள்ள அண்ணாமலை, பட்டியல் சமூக மக்கள் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு வழங்கும் நிதியை விடுதிகள் மேம்பாட்டுக்கு செலவிடாமல் தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் திருப்பி அனுப்புவதாகவும் குற்றஞ்சாட்டினார். தனது விளம்பர ஆசைக்காக விடுதிகளின் பெயரை மாற்றி முதல்வர் ஸ்டாலின் விளையாடுவதாகவும் முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். இந்த நிலையில்தான் பெயரை மாற்றுவதால் ஒன்றும் மாறாது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படுவனவற்றை முதல்வர் நேரில் சென்று பார்த்துள்ளாரா என கேள்வி எழுப்பிய எல் முருகன், கடந்த வாரம் சட்டக்கல்லூரி விடுதிகளின் நிலை எப்படி இருந்தது என்பது நமக்கே தெரியும் என சூசகம் தெரிவித்தார். பல கிராமங்களில் இன்றும் தீண்டாமை நிலவும் சூழலில் அதை பார்க்காமல் முதல்வர் ஊர் சுற்றி வருவதாகவும் எல் முருகன் குற்றஞ்சாட்டினார். விடுதிகள் பெயர் மாற்றம் குறித்த முதல்வரின் அறிவிப்பு இப்படி கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் சூழலில் பெயர் மாற்றம் என்ற அரசின் திடீர் முடிவு ஏன், அது எந்த அளவு கை கொடுக்கும் என தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தியாகுவிடம் கேட்டோம். அப்போது
முதல்வருடைய அறிவிப்பை பார்த்தேன். இந்த பல்வேறு துறைகளின் கீழும் மகளிருக்காக நடத்தப்படுகிற அந்த விடுதிகள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக மற்ற விடுதிகள் சமூக நீதி விடுதிகள் என்று அழைக்கப்படும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பில் நியாயம் இருக்கிறது. ஏன்னா சமூக நீதி என்ற கருத்து மக்களிடையே பரவலாக்கப்படணும். சமூக நீதி பெண்களுக்கு தேவை, உழைக்கும் மக்களுக்கு தேவை, பிற்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பு மக்களுக்கு தேவை, எல்லா தரப்பட்டவர்களுக்கும் தேவைப்படுகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கும் தேவை, மற்ற அனைவருக்கும் தேவை. எனவே சமூக நீதி என்று பெயர். இது ஒன்றும் தனிப்பட்ட ஒரு தலைவரின் பெயரையோ அல்லது விளம்பரத்துக்கான பெயரோ இல்லை. அதனால் இப்படி பெயர் சூட்டுவதில் மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் இந்த பெயர் சூட்டுவது மட்டுமே புதுமை படைக்கும், புரட்சி செய்யும் என்றெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பெயரால் மட்டும் அது நடக்காது. அதற்கு இன்னும் உருப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாக வேண்டும். குறிப்பாக சில கொள்கை வழிபட்ட முடிவுகள் எடுக்கணும். இந்த தேசிய கல்விக் கொள்கை என்று இந்திய அரசு ஒன்றை அறிவித்திருக்கிறது. அது சமூக நீதிக்கு முரணானது. நீட் என்று ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இது அனைத்து தரப்பட்டவரின் சமூக நீதிக்கு எதிரானது. இவற்றையெல்லாம் தமிழக அரசு எதிர்ப்பதாக கூறிய போதிலும் இந்த எதிர்ப்பை உருப்படியாக்குவதற்கு உதாரணமாக மாநில கல்விக் கொள்கை என்று ஒன்றை உருவாக்கப் போவதாக சொன்னார்கள், குழு அமைத்தார்கள். ஆனால் இன்னைக்கு அவங்க பதவிக்காலமே முடிய போகிறது. ஆனால் அந்த குழுவினுடைய அறிக்கை வெளியிடப்படவில்லை, அது நடைமுறைப்படுத்தப்படுகிற வாய்ப்பில்லை. இன்னொரு பக்கம் தேசிய கல்விக் கொள்கையினுடைய பல பிற்போக்கான கூறுகளை மாநில அரசே செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கல்வியாளர்கள், சமூக நீதி ஆர்வலர்கள் சுட்டி காட்டுகிறோம். அதை கவனிக்காமல் பெயர் சூட்டுவதால் மட்டும் இந்த குறையை நீட்டு நிரப்பிவிட முடியாது. பெயர் சூட்டுவதை வரவேற்கிறோம். பெயர் சூட்டுவதை எதிர்ப்பவர்களுக்கு இருக்கிற அந்த பார்வையையும் நாம் மறுதளிக்கிறோம். அதே நேரத்தில் பெயர் சூட்டுவதோடு நின்றுவிடக்கூடாது, இன்னும் உருப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முதல்வரை நான் வேண்டிக் கொள்கிறேன்.